சென்னை திருவேற்காட்டில் தமிழக அரசின் அன்பு கரங்கள் திட்டம் தொடங்கப்பட்டது. தனியார் கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் ஆவடி நாசர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கல்வி கடன் வழங்கும் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பூந்தமல்லி, பொன்னேரி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த எம்எல்ஏக்கள் கலந்து கொண்டனர். அத்துடன் திருவள்ளூர் ஆட்சியர் பிரதாப் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். விழாவினை தொடர்ந்து அமைச்சர் நாசர் பேசுகையில், காந்தி கூட தனது சுயசரிதையை குஜராத்தில் எழுதி சுயநலத்தை காண்பித்திருப்பார். அதேபோல அண்ணாவும் காஞ்சிபுரத்திற்கு முன்னுரிமை கொடுத்து சுயநலத்தை காண்பித்தார். அந்த வகையில் நானும் ஆவடி பகுதி மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலம் கடன் பெற்று பெரிய பொறுப்புகளுக்கு வர வேண்டும் என்று தெரிவித்தார். பின்னர் உரையை முடிப்பது போல நன்றி சொல்லி இப்போதுதான் உரையை தொடங்குகிறேன் என்று மாணவர்கள் மத்தியில் சிரிப்பலையை ஏற்படுத்தினார்.
தான் போவாங்க. ரெண்டு பேரும் போயிட்டு இருப்பாங்க. போயிட்டு இருக்கும்போது ஒரு நேரத்தில் இவருக்கு காரில் உட்காந்து மண்டையை போட்டு கசக்கிட்டு இருந்திருக்காரு. ஐயா என்ன ஐயா இல்லையா, சார்பியல் என்னடா, சார்பியலை வந்து ஒரு சின்னது ஒரு குறிப்பு விட்டுட்டு வந்துட்டேன், அந்த குறிப்பு என்னன்னு தெரியல. உடனே அந்த குறிப்பு பதில் சொல்லியிருக்காரு. உனக்கு அப்புறம் தெரியும், நான் நீங்க கிளாஸ் எடுக்கிறப்ப நான் கவனிப்பேன் ஐயா, படிச்சு எடுக்கிறது மட்டும் இல்லாம நீங்க வச்சுட்டு போற புத்தகத்தை நான் படிப்பேன் ஐயா, அடிக்கடி அடிக்கடி நான் படிச்சு பார்ப்பேன். அப்படியா உனக்கு உனக்கு தெரியுமாடா? ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்க, கரெக்டாக பதில் ஆன்சர் சொல்லியிருக்கான். உன்னை இவருக்கு ஆச்சரியம், என்னடா நம்ம கிட்ட இருக்க டிரைவர் இவ்வளவு தெளிவா இருக்கானு சொல்லிட்டு காலேஜுக்கு வந்த பல்கலைக்கழகத்துக்கு முன்னாடி காரை நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டு காரை இறங்கடா இருக்காரு. இறங்குறோட இவனு இறங்கியிருக்காரு. இவனுக்கு பயம் வந்துருச்சு, நம்ம இதுக்கெல்லாம் கரெக்டாக ஆன்சர் சொன்னதால, இவரு ஒரு சில கொஸ்டின் கேட்டதால புறம்பு வந்து இறங்கிட்டாருன்னு நினைச்சிருக்காரு. ஒன்னு இறங்கிடான்னு சொல்லி அவரு அவங்க கோட்டை நிற்காரு. அவர் டிரைவர் நாங்கள் கோட்டு போட்டு தான் ஓட்டணும், அதுக்கு தனியாக கோட்டு இருக்கு, அந்த கோட்டை அவர் வேண்டாம். ஒன்று என்ன வந்து கோட்டை அவுத்து இவரு கோட்டை அவுத்து அவனுக்கு போட்டுருக்காரு. கொடுத்துட்டு காரில் உட்காந்து காரில் வர சொல்ல நீ போய் என் சீட்டில் உட்காரானா, டிரைவர் சீட்டில் இவர் உட்காந்தாராம். காரை ஓட்டு போயிருக்காரு. இவரே போயிட்டு இன்னைக்கு தான் நீ என்ன கிளாஸ் எடுக்கிறேன்னு இருக்காரு. நீ கிளாஸ் எடு, கொஸ்டினுக்கு பதில் சொல்லு, நான் ஒதுங்கி நிற்பட்டான்னு இருக்காரு. இவனுக்கு கையை ஒண்ணு கால் ஒண்ணு, என்னடா இவ்வளவு பெரிய பொறுப்பை நமக்கு தராரு, நம்ம ஆஃப்டர் ஆல் டிரைவர் இருந்தாலும் நம்மளுடைய கிளாஸ் எடுக்கிறப்ப அந்த லெசனை வந்து உள்வாங்கி இருக்கிறோம், அவ்வளவுதான். சில நேரம் படிச்சிருக்கோம், இருந்தாலும் நம்ம கிளாஸ் எடுக்க சொல்றாருன்னு சொல்லி போயிருக்கான். போயிட்டு என்ன பண்ண, சரி தைரியம் மனசுல தைரியத்தை வர வச்சு உட்காந்துட்டான். உட்கார்ந்த இடத்துல எல்லாம் கிளாஸ் எடுத்திருக்கான். கிளாஸ் எடுத்து கேள்வி நேரம் பதில் நேரம். உன்னை இவன் கேள்வி கேட்டதுக்கெல்லாம் ஸ்டூடெண்ட் பதில் சொல்லியிருக்காங்க. அப்போ ஸ்டூடெண்ட் கேட்க வேண்டிய கேள்விக்கெல்லாம் இவர் பதில் சொல்லணும். சரின்னு சொல்லி கேட்க சொல்லி ஒவ்வொரு கொஸ்டின் கேட்டால் எல்லாரும் மாறி மாறி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ எப்படி யூனிவர்சிட்டியில் எப்படி கேட்பாங்க, மாறி மாறி கேட்டிருக்காங்க. எல்லாம் கல்வியில் கேள்வியில் சிறந்தவர்கள். கேள்வி கேட்டவங்க எல்லாருக்கும் பதில் சொல்லியிருக்காங்க. இவர் ரொம்ப பெருமைப்பட்டிருக்காரு, நம்ம டிரைவர் இப்படி இருக்க, கம்மன் விட்டு கட்டு சொல்லி கவி பாடுற மாதிரி பதில் சொல்றான்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. சந்தோஷப்பட்டு அப்புறம் என்ன பண்ணிருக்காரு, கடைசியாக ஒருத்தர் வில்லங்கமாக கேட்டிருக்காரு. அதுலேயும் ஒரு ஆள் பண்ணல, கேட்ட கேள்வி பதில் தெரியல.
மாட்டிட்டான். மாட்டிக்கிட்டு என்ன பண்றது தெரியுமா? எல்லாத்தையும் நான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு கிளாஸ் எடுத்தேன், இவ்வளோ தூரம் பதில் சொன்னேன், இவ்வளோ கொஸ்டின்ஸ் என் கேட்டீங்க, அதுக்கு நான் பதில் சொன்னேன். இருந்தாலும் என்னுடைய திறமையை நீங்கள் ஆய்வு செய்றீங்க, இருந்தாலும் இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்பல, என்னுடைய டிரைவர் பதில் சொல்லுவார். யார் ஐன்ஸ்டீனை உள்ள கூப்பிட்டுருக்கான், நீங்க வாங்க டிரைவர் கூப்பிட்டு நீ பதில் சொல்லுங்க. இவரு பதில் சொல்லியிருக்காரு. பதில் சொல்லிட்டு வெளியே வந்தோடனே காரில் பசங்க இறங்கி கட்டி பிடிச்சிட்டாரு அவனை. இந்த அளவுக்கு என் மானத்தை காப்பாற்றின ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அளவுக்கு கல்வி கேள்வியில் சிறந்து விளங்கிக்கிறா. படிப்பறிவு இல்லாதவன் முழுக்க முழுக்க இவர் கிளாஸ் எடுக்கிறப்ப ஓர நின்று கேட்டுட்டு இருந்தவன், இவர் வச்சுட்டு போற நேரத்தில் இந்த குறிப்புகள் எடுத்து படிக்கிறவன் ஐன்ஸ்டைன் வந்து அந்த அளவுக்கு டிரைவரே சிறப்பாக இருந்திருக்கான். இது காரணம் அவருடைய முயற்சி, கல்வியில் அவர் செலுத்திய அக்கறை, அக்கறையின் காரணமாக தான் இந்த அளவுக்கு இன்னைக்கு சிறந்து வழங்கினாங்க. அது போல மாணவ செல்வங்கள்லாம் பெரும் முயற்சி எடுத்து, ஏன்னா ஒவ்வொருத்தரும் எடுக்கிற முயற்சி சாதாரண முயற்சி இருக்குது. எல்லாத்தையும் உங்கள்கிட்ட ஒவ்வொருத்தருக்கும் திறமைகள் இருக்கு. அந்த திறமைகளை நீங்க சரியான முறையில் பயன்படுத்தணும். டார்வின் தன்னுடைய பரிணாம வளர்ச்சி தத்துவத்தில் என்ன சொல்றான்னாக்கா, பயன்படுத்தாத பொருள் எதுவாக இருந்தாலும் நாளொரு மணி பொழுது நம்ம அழிஞ்சு விடுன்னு சொல்றான். டார்வின் தன்னுடைய பரிணாம வளர்ச்சி தத்துவத்துல சொல்றான். இரவு பகல் பாராம தன்னுடைய இருட்டறையில் உட்கார்ந்து டார்வின் தன்னுடைய பரிணாம வளர்ச்சி தத்துவத்தை ஏற்றினான். அப்ப ஏற்றும் போது என்ன சொல்றான் அதுக்கு சான்று சொல்றான், குரங்குக்கு வால் இருந்தது இருக்குது இல்லையா, அதே மாதிரி மனிதனுக்கு இருக்கிறாங்க. மனிதன் அந்த வாளை பயன்படுத்தாத காரணத்தால் நாளொரு மேனியும் பொழுதுமாக அந்த வால் மறைஞ்சு போயிடுச்சு மனிதனுக்கு. அதனுடைய இன்னும் கூட அதனுடைய இதுக்கு அடையாளங்கள் முதுகு தண்டு கீழே இருக்குதான்னு சொல்றான். யாரு? டார்வின் சொல்றான். அதே மாதிரி பாம்புக்கு கால் இருந்தது, பாம்புக்கு ஒரு காலகட்டத்தில் கால் இருந்தது. அது தன் பகைவருக்கும் எதிரிக்கும் ஊர்ந்து ஊர்ந்து சென்ற காரணத்தால் தான் பாம்புடைய காலை மறைஞ்சு போச்சு. ஆக பாம்பை இன்னைக்கு திருப்பி பார்த்தோம்னா அதனுடைய அடிப்பகுதியில அந்த காலுடைய தடை இருக்கின்றான்னு சொல்றாங்க. ஆக எந்த ஒரு பொருளை நாம் பயன்படுத்தவில்லையோ அந்த பொருள் நாளொரு மெய் பொழுதுவண்ணமாக மறைந்துவிடும் என்பது டார்வினுடைய பரிணாம தத்துவத்தினுடைய கருத்து. ஆனால் நம்ம ஊர் கிழவி என்ன சொன்னா, பத்தறிகள் என்ன சொன்னாவ, இறைக்காத கிணறு சுரக்காது. நம்ம ஊர் கிழவி சாதாரண படிப்பறிவு இல்லாதவ அவ என்ன சொன்னா, இறைக்காத கிணறு சுரக்காது சொன்னா. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நாம் படிச்சு நம்ம இந்த அளவுக்கு முன்னேறக்கூடிய மாணவ செல்வங்கள்லாம் எங்களுக்கெல்லாம் அந்த கட்டமைப்பு இல்லாத காலகட்டத்தில் நாங்களாம் இன்னைக்கு நாங்கள் மேல் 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 மேலே கல்வி போகல. இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் அந்த கட்டமைப்பு இருக்குது. குறிப்பாக மாண்பு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் முழுக்க முழுக்க கல்விக்கும் மருத்துவத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் விவசாயத்திற்கும் இந்த தினம் பெரும் முயற்சி எடுத்து அதற்கு தேவையான அனைத்து உபகரணங்களையும் செய்து கொண்டு வருகின்றார். ஆக அப்படிப்பட்ட சூழலில் மாணவ செல்வங்களாம் கல்வி கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் மாண்பு தமிழக முதல்வர்கள் இன்றைய தினம் ஒரு கட்டமைப்பு உருவாக்கி அவர்களுக்கு தேவையான அனைத்து பணிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே நீங்கள்லாம் வருகின்ற காலகட்டத்தில் கற்று பெரிய லெவலாகி ஒவ்வொரு துறையில் நீங்கள் வல்லுநராகி தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் குறிப்பாக இந்தியாவிற்கும் நீங்கள் பெருமை சேர்க்க வேண்டும். தான் சார்ந்திருக்கின்ற மாநிலத்திற்கும் தன்னுடைய மாவட்டத்திற்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களெல்லாம் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இது மாதிரி சொன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க. ஆனா இப்போ தான் நான் பேச ஆரம்பிக்க போறேன். இப்போ தான் நான் பேச ஆரம்பிக்க போறேன். நீங்க கை தட்டுறது தெரியும். கை தட்டுறது ரெண்டு விதம். உட்காருங்க, நீங்க எழுதிக்கீங்க. கை தட்டுறது ரெண்டு விதம். பசி நேரம், எல்லாரும் பசி நேரம். கை தட்டுறது ரெண்டு விதம். நல்லா இருந்ததுன்னு சொல்லி ஒண்ணு கை தட்டுறது, சீக்கிரம் முடிச்சுக்கலாம்னு சொல்லி கை தட்டுறது. நீங்க கை தட்டுறது சீக்கிரம் முடிச்சுக்கணும்னா கை தட்டுறீங்க, சந்தோஷமா தெரியும். இருந்தாலும் நான் இப்பதான் என் பேச்சு ஆரம்பிக்க போறேன். ஒருத்தன் கால் மணி நேரம் பேசியிருக்கான், அரை மணி நேரம் பேசியிருக்கான், முக்கால் மணி நேரம் பேசியிருக்கான், ஒரு மணி நேரம் பேசியிருக்கான், 1.5 மணி நேரம் பேசியிருக்கான், 1.75 மணி நேரம் பேசியிருக்கான், 2 மணி நேரம் பேசியிருக்கான். பேசிட்டு உங்களுக்கு எதிர்ப்பு இருக்கணும். இப்ப எப்போ கோபத்தில் இருக்கீங்களோ அதே மாதிரி கோபத்துல மேடையில் இருக்கவங்க இருக்காங்க. நீங்களும் கோபத்தில் இருக்கிறீங்க, இவங்களும் கோபத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி கோபத்துல இவன் 2 மணி நேரம் பேசி முடிச்சுட்டு இத்துடன் என் பேச்சு முடித்துக்கிறேன்ட்டு உக்காந்தான். சும்மா இருந்துதான் பக்கத்துல கலெக்டர் பார்த்து, நான் பேசுறது எப்படி இருக்கு? அவரு கோபத்தில் இருக்காரு. சரி, நான் பேசுறது நல்லா இருக்கா? நீ பேச நல்லா இருக்கு, எந்த இடத்துல நல்லா இருக்கு சொல்லுங்க. என்னொன்னு இத்துடன் முடித்துக்கிறீங்க நீங்க பாருங்க, அந்த இடம் நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட சூழலை மாணவ செல்வங்களுக்கு உருவாக்க மாட்டோம். அடுத்து உங்களை பார்க்கின்ற போது பல துறையில் நீங்கள் வல்லுநராக வர வேண்டும், வர வேண்டும். நீங்கள் வாழ்த்துக்களை கூறி முடிக்கின்றேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.